வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 2 புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோரமும் தொடங்கியது இன்றைய மழைப்பொழிவு. தற்பொழுது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் நாமக்கல் மாவட்ட எல்லைப்பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதி கொல்லிமலை பகுதிகளில் மழை, ஆங்காங்கே மழை. அதே போல தருமபுரி மாவட்டம் சேலம் மாவட்ட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய கல்வராயன் மலைப்பகுதியில் மழை. கொல்லிமலையில பெருசா இல்லை, கல்வராயன் மலைப்பகுதியில் மழை. அதே போல கல்வராயன் மலைப்பகுதிகளை வடக்கே ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை பகுதிகளிலையும் ஆம்பூர், வாணியம்பாடி, வேலூர் இந்த பகுதிகளிலையும் தெற்கு பகுதியில் ஆம்பூருக்கு தெற்கே மழை, போலூர் அதன் சுற்று வட்டார மழை. அப்படியே பார்த்தீங்கன்னா சேத்துப்பட்டுக்கு வடக்கே மழை, பேரணாம்பட்டு மழை. அப்படியே சென்னை மாநகரத்திலும் ஆங்காங்கே மழை. இன்றைக்கு மாலையில இந்த மழைப்பொழிவு இன்னும் போலூர், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள், ஆத்தூர், மேலும் கல்வராயன் மலைப்பகுதியோட சங்கராபுரம் சுற்றுவட்டார பகுதி, இந்த பகுதியெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து பிறகு அப்படியே செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி பகுதியை கடலூர் மாவட்ட பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய மழைப்பொழிவு தொடக்கம்தான், இன்றைக்குத்தான் தொடக்கம். இருந்த போதிலும் இன்றைக்கு பெய்த இடத்துல கனமழையாகத்தான் பெய்திருக்கு. இன்றைக்கு நள்ளிரவுக்குள் மீண்டும் ஒரு சுற்று மழை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கடலூர் வடக்கு அப்படி சொல்லலாம், கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் இந்த மாவட்டங்களுக்கு நள்ளிரவுக்குள் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. ஒதுக்கி ஒதுக்கி தான். நள்ளிரவுக்கு பிறகு மழை இருக்காது. இந்த மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பிறகு இருக்காது, நள்ளிரவுக்குள் தான். மீண்டும் நாளை 3ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயே தூறல் தான். கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி அன்னூர், மேட்டுப்பாளையம் பகுதிகளையும் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைகள் ஆரம்பிச்சிருக்கோம். ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரத்திலையும் தருமபுரி மாவட்டத்திலையும் சேலம் மாவட்டத்தில் அங்கங்கே மழைப்பொழிவு. இந்த நிலையில நாளை வியாழக்கிழமை 3ஆம் தேதி மதுரை, ராமநாதபுரம் உள்பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தோட நத்தம் சுற்றுவட்டார பகுதி, புதுக்கோட்டை, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதியிலேயும் மழை இருக்கும் நாளை மாலையில். அதே போல கர்நாடக எல்லையோரமும் மழை பொழிவை தொடக்கி அப்படியே வழக்கம் போல் இன்றைக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூருக்கும் நாளை மழை உண்டு. டெல்டாவில் ஆங்காங்கே. பிறகு அப்படியே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களுக்கும் நாளை மழை உண்டு. நாளைய மறுநாள் 4ஆம் தேதி கொஞ்சம் பரவலாகும், நல்ல மழைப்பொழிவாக பரவலாக கொடுக்கும். 4, 5, 6, 7 எல்லா நாளுமே சென்னைக்கு உண்டுங்க. சென்னை உள்ளிட்ட வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு உண்டு. இந்த சுற்றின் மழை 9ஆம் தேதி வரை இருக்கும். ஆனால் தினசரி சென்னைக்கு உண்டு, வங்கக்கடலோரம் உண்டு, புதுச்சேரிக்கு வடக்கே டெல்டாவிற்கும் உண்டு. ஆனால் கோடியக்கரை முனை கொஞ்சம் குறைவா இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு நாள் வந்து கோடியக்கரை முனைக்கு பொடியும். தெற்கு காற்று தான் வடக்கு நோக்கி தள்ளி வட உள் மாவட்ட பகுதிகளையும் வடகடலோர பகுதிகளையும் மழைப்பொழிவின் அளவை கூட்டி வைத்திருக்கும். இந்த நிலையில 9ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழை இருக்கிற நேரத்தில் 10ஆம் தேதி வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளையும் தொடர வாய்ப்பு இருக்கு. 11ஆம் தேதியும், அதாவது ஆந்திர எல்லை வர கர்நாடக எல்லை வர மாவட்டங்களில் மட்டும் தொடர்ந்து எல்லா மாவட்டங்களுக்கும் 9ஆம் தேதி வரைக்கும், 10, 11ஆம் தேதி ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் வட கடலோர வடகோடி திருவள்ளூர் சென்னைக்கும் மழை உண்டு. இதுல 12ஆம் தேதி அடுத்த நிகழ்வுங்க, நல்ல ஒரு மழைப்பொழிவு. இப்ப தென்மேற்கு பருவமழையும் பொழிய போகுது. ஆனா தென்மேற்கு பருவமழை ஸ்ட்ராங்கா இல்லை, வெப்பசலன மழை பொழிவு போல் ஆங்காங்கே பொழியும். நீலகிரி வால்பாறையில் இருக்கும், பாலக்காட்டு கணவாயில இருக்கும். ஆனால் வெப்பச்சலன மழை மாறி இருக்கும், பெரிய அளவிலே கொட்டி தீர்த்துறாது. அடுத்தது 12ஆம் தேதியிலிருந்து தான் ஸ்ட்ராங் ஆகுது. 11ஆம் தேதியே இருக்கலாம். 12ஆம் தேதியிலிருந்து நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்குது. 12ஆம் தேதி 11ஆம் தேதியே வாய்ப்பு இருக்கு. 11ஆம் தேதி நள்ளிரவு அதிகாலையிலிருந்து வாய்ப்பு இருக்கு. 11ஆம் தேதி 12ஆம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது அடுத்த நிகழ்வு. நல்ல ஒரு டெல்டா மட்டும் இல்லை, எல்லா டெல்டா வடகடலோரம் எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு திருப்தியான மழை, பரவலான மழை. ஒதுக்கினாலும் அடுத்த நாளாவது ஒரே நாள், ஒரு நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் பெய்யக்கூடிய அளவிலே மழை வாய்ப்பு தெரியுது. ஒருவேளை 2 நாள் ஒதுக்கினாலும் மூன்றாவது நாள் பெய்யக்கூடிய அளவிலே மழை வாய்ப்பு இருக்கு. 11ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி 11ஆம் தேதி வடகோடி மட்டும் தெரியுது. ஆனால் 11ஆம் தேதியே தொடங்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு. 12ஆம் தேதி 100% உறுதி. 12ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் அடுத்த சுற்றின் மழை நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். 12, 13, 14 தென்மேற்கு பருவமழையும் ஸ்ட்ராங்கான தென்மேற்கு பருவமழைங்க. நீலகிரி, வால்பாறை, வயநாடு, குடகு போறதெல்லாம் நல்ல ஸ்ட்ராங்கான தென்மேற்கு பருவமழை கொடுக்க போகுது. 14, 15, 16லாம் வெப்பச்சலன இடிமழை பொழிவும் தமிழ்நாட்டை தென்மேற்கு பருவமழை சேர்ந்த மழை சென்னை எல்லா மாவட்டமானா நல்லா புரியுங்க. தென்மேற்கு பருவமழை வெப்பச்சலன மழையாக தான் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். இது வந்து கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் நல்ல தென்மேற்கு பருவமழை கொடுக்கும். அது வந்து சாரல் மழை, தென்மேற்கு பருவமழை. அது அணைகள் நீர்பிடி பகுதிகளில் இதை விட கூடுதல் காவிரி நீர்பிடி பகுதியில் கொடுக்கும்.
கணவாய் பகுதியில் சாரல் ஏற்றம். அந்த சாரல் காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் தான் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கிழக்கு காற்று சந்திப்பு ஏற்படுத்தி மழைப்பொழிவை கொடுக்கும். அது 11ஆம் தேதியிலேருந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் இருக்கும், வங்கக்கடலோரமும் மழை இருக்கும். இதுல தூத்துக்குடியை விட ராமநாதபுரத்துக்கு கூடுதல் மழை இருக்கும். ராமநாதபுரத்தை விட மதுரை மற்றும் சிவகங்கை கூடுதலாக இருக்கும். சிவகங்கையை விட புதுக்கோட்டை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். புதுக்கோட்டையை விட வடக்கு டெல்டா, தெற்கு டெல்டா விட வடக்கு டெல்டா கூட இருக்கும். வடக்கு டெல்டா விட அரியலூர், பெரம்பலூர், கடலூர் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கடலூர், அரியலூர், பெரம்பலூரை விட கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் கூடுதலாக இருக்கும். கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தை விட திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல கர்நாடக எல்லையோரம் நீலகிரி, ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். மழைன்னா நல்ல ஒரு மழை ஒரு நாள் ஒதுக்குனாலும் அடுத்த நாள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய மழை நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதியிலிருந்து உறுதி. 12, 13, 14, 19ஆம் தேதி வரைக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி 21ஆம் தேதி இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. 21ஆம் தேதி அடுத்த நிகழ்வு உருவாகவும் வாய்ப்பு இருக்கு. 21ஆம் தேதி இது வந்து 15, 16, 17, 18, 19 மிக கனமழையே தெரியுது தமிழ்நாட்டுக்கு. காற்று சுழற்சி சற்று தெற்கே வந்து அமையும், பரந்த வடிவிலே வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் நல்ல ஒரு வடமேற்கு காற்று வந்து கொஞ்சம் குவியலுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகாவெல்லாம் மூன்றாவது வாரம், ரெண்டாவது வாரம், மூன்றாவது வாரம் மிகச்சிறப்பான மழை. நாலாவது வாரம் அடுத்த சிஸ்டம் ஸ்ட்ராங்கான மழை. அதுவும் ஆகஸ்ட் இதை விட கூடுதல் மழை இருக்கும். கொஞ்சம் இப்பொழுதைக்கு ஒதுக்குவது போலவும் இருக்கும். ஆனால் இன்னைக்கு சொல்லியிருந்தோம், சென்னையில மழைங்க இன்னைக்கு தொலைக்காட்சி ஊடகங்கள்லாம் பாருங்க, நல்லா தெரியும். உண்மை என்பது உங்களுக்கு புரிய வரும். சென்னையில் மழை, சேலத்தில் மழை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் மலையில மழை, இப்படி கல்வராயன் மலையில் மழை, ஆங்காங்கே மழை. கோயம்புத்தூர் வடக்கு மழை பெய்து கொண்டிருக்கு. கோயம்புத்தூர்ல தூறல், அச்சமூட்டு மழையெல்லாம் ஆங்காங்கே. நாளை பரவலாகிறது. 9ஆம் தேதி 10ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி கூடுதல் ஒதுக்குதலுடன் தென்மேற்கு பருவமழையும் வெப்பசலன மழையும் பெய்யும். 11ஆம் தேதியிலிருந்து வலுப்பெறுகிறது. 11 விட 12 கூடுதல், 12 விட 13 கூடுதல், பரவலாகிவிடும். 14, 15, 16, 17, 18 நல்ல மழைப்பொழிவு, கனமழை பொழிவுலாம் இருக்கு. ஆகவே நல்ல மழை இருக்கு. அடுத்தடுத்த வாரங்களில் இப்படியே போகும்போது செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து நிறைய மழை இருக்கு. வடகிழக்கு பருவமழை தொடங்கும் முன்பே தென்மேற்கு பருவமழையே மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுத்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள்ள இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திடுங்கள். நன்றி.